Tamil channel. So வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து UX scams. So இப்போ நிறைய வந்து என்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாப் வந்து கிடைக்கும்போது இன்டர்வியூ ஷெடியூல் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இன்டர்வியூ எடுக்கிறவங்க வந்து கம்பெனிஸ் வந்து ரொம்ப ஒரு மாதிரி கோஸ்ட் ஹையரிங் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் கோஸ்ட் ஹையரிங் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு நான் அடுத்து சொல்கிறேன். கோஸ்ட் ஹையரிங் ஒரு கான்செப்ட் பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா லிங்க்டின்ல அவங்களுடைய ஜாப், அவங்களுடைய கம்பெனியை பிராண்ட் பண்ணுறதுக்காக ஜஸ்ட் போஸ்ட் மட்டும் போடுறாங்க. ஸோ இது ஒன்று. ஸோ தேர்ட் ஒன் என்ன ஸ்கேம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்ககிட்ட இருந்து டாஸ்க் ஒன்று கொடுத்துட்டு அந்த டாஸ்க்கை வாங்கிட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுக்காம டப்புன்னு டிஸப்பியர் ஆகிடுவாங்க. ஸோ நீங்கள் நானுமே நிறைய பசங்களுக்கு டாஸ்க் வரும்போது நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன ஒர்க்ஸ்லாம் வரும். லைக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிராண்டை வந்து கிரியேட் பண்ணுங்க, இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஃப்ரெஷர்ஸ்க்கோ இல்லை வந்து 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ்க்கோ பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல் பேஜுமே இல்லை ஒரு ஹோல் பிராண்டையுமே கிரியேட் பண்ண சொல்லி டாஸ்க் வரும். ஸோ நானுமே அவங்களை ட்ரெயின் பண்ணிவிட்டு அவங்க நல்லா டாஸ்க்லாம் பண்ணதுக்கப்புறம் சரி அனுப்புங்க, என்ன ஃபீட்பேக் வருது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மெயில் அனுப்பிட்டு பார்ப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இருக்காது. திடீர்னு கால் பண்ணி கேட்டிங்கன்னா வந்து அந்த ஹெச்ஆர் வந்து இல்லை உங்கள் டிசைன் வந்து not up to the mark அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ இதுவாச்சும் சொல்கிறாங்களே நம்ம பார்ப்போம். சிலர் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. சடனாக உங்களுக்கு ஷெட்யூல் பண்ணுறோம், ஷெட்யூல் பண்ணுறோம், ஃபர்தர் ரவுண்ட் ஷெட்யூல் பண்ணுறோம்னு சொல்லிட்டு பண்ணவே மாட்டாங்க. ஸோ டிசைனர் ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. என்ன கம்பெனிக்கு நம்ம அட்டன் பண்ண போகிறோம், அதே மாதிரி யாராச்சும் கன்சல்டன்சி உங்களுக்கு அப்ரோச் பண்ணாங்க அப்படின்னா அவங்க கிட்ட கேளுங்க, எனக்கு ஃபீட்பேக் கரெக்டாக கொடுப்பீங்களா, என்ன மாதிரியான ரோல்ஸ் எடுக்கிறீங்க, உங்கள் கம்பெனிஸில் யூஸ்வலாக எத்தனை பேர் இருக்காங்க, இது வந்து ரெப்யூட்டட் கம்பெனியா, ரெப்யூட்டட் ஆர்கனைசேஷனா, நீங்கள் கன்சல்டன்சியா இல்லை தேர்ட் பார்ட்டி பேரோலா. ஸோ ஒரு ஜாப் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பிளைண்டாக ட்ரை பண்ணாதீங்க. ஸோ ஃபுல்லாக அந்த கம்பெனியை பற்றி ரிசர்ச் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இந்த ட்ராப்பில் அதிகமாக மாட்டுறது யார் பார்த்தீங்கன்னா டிசைனர்ஸ் தான். ஸோ டெவலப்பர்ஸ்க்கு வந்து சின்ன சின்ன மாடியூல்ஸ் கொடுத்து அவங்க டெஸ்ட் பண்ணி டெவலப் பண்ணி உள்ளே எடுத்துப்பாங்க. ஆனால் டிசைனர்ஸ் நீங்கள் போடுற எஃபோர்ட் வந்து கம்ப்ளீட்லி அவங்க வந்து அதை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோஸில் நான் கோஸ்ட் ஹையரிங் அப்படின்னா என்ன, அதுக்கு என்ன கான்செப்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வந்து ஸ்னெயில் டெக்ஸ்டில் UX UI course and வந்து Photoshop, Illustrator and graphic design, digital marketing இது எல்லாமே கண்டக்ட் பண்ணுறோம். So only online and 1-to-1 session. யாருக்காச்சும் தேவைப்பட்டதுன்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் சீட்ஸை புக் பண்ணுங்கள். Thank you, bye.